இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தவாஃப் செய்து கொண்டே இருந்தார்கள், துஆ செய்தவர்களாக. இப்படி தவாஃப் செய்து கொண்டே இருக்கும்போது காபாவை பார்த்து பேசினார்கள். காபாவே, உன் புனிதம்தான் என்ன, உன் மனம்தான் என்ன, உன் கண்ணியம்தான் என்ன என்று காபாவை புகழ்ந்துவிட்டு பின்பு சொன்னார்கள், நிச்சயமாக ஒரு முஃமினுடைய கண்ணியம், மானம், அவனுடைய உயிர், பொருள், அவனுடைய ஒட்டுமொத்த விஷயம் அனைத்தும் Allah விடத்தில் உன்னை விட புனிதமானது என்று Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதை நான் கேட்டேன் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய Hadhees தஹ்தீபுல் கமால், மீசானுல் இஅ்திதால் போன்ற கிதாபுகளில் நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்போதும் சொல்வார்கள், ஒரு முஸ்லிமிடத்தில்